The Great Wall of China அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சீன பெருஞ்சுவர் பற்றின ஒரு சில உங்களுக்கு தெரியாத ஃபேக்ட்ஸ். இந்த சீன பெருஞ்சுவரோட ஒட்டுமொத்த நீளம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர். இதோட திக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டுலேருந்து பத்து அடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வித் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இருபதுலேருந்து முப்பது அடி. இந்த ஒரு சுவரானது பாதுகாப்பு கருதி கட்டப்பட்டது அப்படின்றதுனால ஒவ்வொரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை ஒரு வாட்ச் டவர் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இவ்வளோ பெரிய கிரேட் வாலை கட்டி முடிக்கிறதுக்கு எவ்வளோ வருடங்கள் ஆகியிருக்கும், நூறு வருஷமா இரநூறு வருஷமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து முந்நூறு வருஷம் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போலாம் நம்ம வீடு கட்டணும் இல்லை பில்டிங் கட்டணும் அப்படின்னா சிமெண்ட்டை தான் யூஸ் பண்ணுறோம் மேக்ஸிமம். பட் அந்த காலத்தில் என்ன யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சுண்ணாம்பு, அது கூடவே தண்ணி சேர்த்து தான் அது ஒரு பைண்டிங் மெட்டீரியலில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரைஸை அரைச்சி அந்த ஒரு பேஸ்ட்டை தான் இதுக்கான பைண்டிங் மெட்டீரியலாக அந்த சுண்ணாம்பு கூட சேர்ந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தான் இங்கே ஒரு ஆச்சரியமான விஷயமாவே இருக்குது. இது எதனால் அப்படின்னா மற்ற பைண்டிங் மெட்டீரியல்ஸை காட்டிலும் இது கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்றதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் இது காஸ்ட் எஃபெக்டிவ் அப்படின்றதுனாலையும் இதை யூஸ் பண்ணி.